வணக்கம் அழகின்ற சொல்லுக்கு முருகா அழகின்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா அழகின்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா சுடராக வந்த வந்தவேள் முருகா கொடும் சூரரை போரிலே வென்ற வேள் முருகா சுடராக வந்த வேல் முருகா கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா கணிக்காக மனம் நொந்த முருகா கணிக்காக மனம் நொந்த முருகா முக்கணியான தமிழ் தந்த செல்வமே முருகா அழகின்ற சொல்லுக்கு முருகா ஆண்டியாய் நின்ற வேல் முருகா உனை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா பழம் நீ அப்பனே முருகா பழம் நீ அப்பனே முருகா ஞான பழமுன்னை அள்ளாது பழமேது முருகா அழகென்று சொல்லுக்கு முருகா குன்றாரும் குடிக்கொண்ட முருகா பக்தர் குறை நீக்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா கொன்றும் குடிக்கொண்ட முருகா பக்தர் குறை நீக்கும் வள்ளல் நீ அள்ளவோ முருகா சக்தி உமை பாழனே முருகா சக்தி உமை பாழனே முருகா மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா பிரணவப் பொருள் கண்ட திருமுருகா பொருளுக்கு குருவான தேசிகா முருகா பிரணவப் பொருள் கண்ட திருமுருகா பொருளுக்கு குருவான தேசிகா முருகா அரகரா சண்முகா முருகா என்று பாடுவோர் எண்ணத்தில் ஆடுவாய் முருகா அழகென்று சொல்லுக்கு முருகா அன்பிற்கு இல்லையோ முருகா உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா கண் கண்ட தெய்வமே முருகா எந்தன் கலியுக வரதனே அருள்தாரு முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா